அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன்.
ரசாத்திக்காக
அந்த நிலாவத்தான் நான் கையில ஏ ராசாவுக்காக.
ஏய், எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன். ஏய், கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கால் மணி நேரம்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில
கையில பிடிச்சேன் ஏன் ரசாத்திக்காக.
ஏய்
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கொஞ்சம் நான்
கண்ண மூடு கொஞ்சம்
ஏய் ஒரே ஒரு சந்தேகம்.
கட்டி எனக்கு
இப்படி வா, இப்படி வா.
வாதா போதா சொல்றேன்.
ஏய், வரல உன்னை வாடி நான் கூப்பிடுவாங்க.
பலராமா
ஏய், இப்படி வா. ஆமா, என்ன இது?
படவா
புடவை தானே? நீ யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை பையன் தானே?
ஆ
எந்த நேரமும் கையில புடவை, சுடிதாரு, நைட்டி இதோட மட்டும்தான் நீ சுத்திட்டு இருக்கிற. ஒரு பெரிய சந்தேகம் எனக்கு.
என்ன
வந்த நாள்ல இருந்து கேட்கணும்னு கேட்கணும். நீ ஆம்பளையா பொம்பளையா?
டேய்
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டு
டேய் டேய்
ஆபரேஷன் பண்ணிட்டு என்னடா பண்றீங்க?
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எதுக்கு மலைன்னு இருக்கா?
மலையனூர் வந்து பாரு, ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
உண்மையாவாடா? எங்க நிப்பீங்க?
நான் ஊஞ்சல் மேடை அக்னி பழம், நீ எங்க நிப்ப?
அவரு? ஆஹா, நான் எங்க நிப்பேன்?
ஏரி கரைக்கே பேட்டரி வச்சு.
இதுல ஒருத்தர் கூட யாரும் மலையனூர் போயிருக்க மாட்டாங்க.
ஏய் அப்படி போகாத இப்படி வா.
ஏய், பேட்டரி வைக்கிறதா இல்லைன்னு சொல்லல. எதுக்கு? அமாவாசை நேரம் இருட்டா இருக்கும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களா வழி தெரியாம பள்ளத்துக்கு போயிட போறாங்கன்னு இந்த பக்கமா வாங்கன்னு வெளிச்சத்தை காட்டும்டா.
இந்த பக்கமா வாங்கணும், வெளிச்சத்தை காட்டுறீங்க.
ஆமா,
வழி காட்டுற ஆளுங்க ஏன் வேலை அக்கா போதார் உள்ள போட்டு?
வேலையா கட்ட போதார தாண்டினா தான் மூலஸ்தானத்தை பார்க்க முடியும். ஆமா,
பரவாயில்ல, ஊஞ்சல் ஆடுதோ வடக தோசை குடிக்குதுடா பாரு.
அவர் போயிருக்கிறது பண்றீங்க. டாக்டர் விட
ஏய் கட்டி எனக்கு ஒரே ஒரு முட்டை
ஏய் இப்படா கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
ஏய் கொடுக்க முடியாதா? முடியாது என்பது அகராதியிலே கிடையாது.
பொம்மால நாங்க கெஞ்சறோம், பொம்மால மிஞ்சற கூட்டு போட்டு நக்க மாட்டோம்.
ஏய் ஏய்
போய் பீடா.
ஏண்டா
உம்மால ஊரா புத்த பொண்ண வைக்க போடுற நாய் சிலப்புற மாதிரி
என்ன சுகம் என்ன சுகம் டேய்,
இனிமேல இங்க இருந்தா ஓடு ஓடு.
நமக்கு தான் ஆபத்து. ஒரே ஒரே ஒரே
ஐயா
இவ்வளோ நேரம் வைக்க போறல பத்துந்த
டேய்,
போன போற அளவு
என்ன சுகம் என்ன சுகம் டேய்.
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி
அண்ணா அண்ணா
தங்கச்சி
அண்ணா அண்ணா
இப்படியே காது மேல அடிச்சா எப்படிமா காது கேட்கும்?
அண்ணா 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 என்னுடைய கற்பை போயிடுச்சுண்ணா.
நீ ஏம்மா என் கருப்பு அழாத தங்கச்சி, அழாதம்மா. வா அண்ணன் நான் பாட்டு போடி
கண்ணி கலங்கி எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்ணி பணம் எண்ணி நீ துள்ளி வரும் மாநிலத்து தோழி அடி இரு துன்பம் என்றால் இந்த நெஞ்சல் காயமடி.
அண்ணா அண்ணா என்னுடைய கற்பு போயிடுச்சுடா.
டேய் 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 டேய்
வடிவத்தை நானே அடிச்சுக்கிட்டேன்.
டேய், என்ன கேக்குறாவா என்ன கேக்குறாவா
போறவட பாரு அக்கா,
அண்ணா
கற்பு போய் விட்டதம்மா.
என்னுடைய கற்பு போயிடுச்சுண்ணா.
அழாதம்மா அழாதம்மா. உன் கற்பு போனா என்னம்மா? எதனா ஷோப்பு எடுத்து. ஏய் உம்மால வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு கிளம்பணும்.
வீட்டுக்கா?
போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
எதுக்கு?
என்ன பேசி தீர்த்துக்கலாம் போ.
அதெல்லாம் கிடையாது.
என்ன பண்ணலாம்?
இந்த இடத்தை விட்டு உன்னை வழி அனுப்ப முடியாது.
ஆ
என் கற்பை கெடுத்த நீங்கள் தான் என்னை வாழ்க்கை துணையாக ஏற்று என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஐயா.
என்ன கேட்டா?
அவனை கட்டிக்கு போ.
டேய் டேய், என்ன கேக்குறாவா?
ஐயா, அனைத்து பெண்களும் உயிரை விட கற்பு தான் சிறந்தது என்று பேணி காப்பார்கள்.
ஏ
அப்பேற்பட்ட கற்பையை நான் இழந்து விட்டேன்.
ஏ
ஆதலால் என்னை திருமணம் செய்து கொண்டு நீங்கள் தான் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஐயா.
அடி போடி அப்பாவி பெண்ணே, உன்னுடைய வாழ்க்கையிலேயே எத்தனையோ பெண்ணுடைய கற்பை சூறையாடுக்கின்றேன்.
ஏன் உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வர போகுது?
அதில் நீ ஒருத்தி பெண்ணை காலை
எத்தனையோ பெண்கள் இருக்கலாம், ஆனால் என்னுடைய கடைசியாக இதுவே இருக்க விட்டோம்.
ஏ இருக்கட்டும், இருந்தாலும் உனக்கு திருமணம் வேணும். உனக்கு உனக்கு அப்படியே திருமணம் வேண்டும் என்றால் இவரை கட்டிக்கிட்டு இவரை கட்டிக்கோ.
ஆமா ஐயா,
கோபால
நல்ல பையன்.
ஆமா சொன்னையா.
ஆமா,
அவளை கட்டிக்கிறா.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போமா. எவன் குழந்தைக்கு எவன் பேரை இழுத்துலான்னு
ஏய் கட்டிக்கிறா அவளை.
நானா இந்த கம்பெனில இழுத்து வாயினாடா.
ஏய் கட்டிக்கிறா அவளை.
பட்டா என் பேர் மேல பயிர் என் பேர் இழுத்து வாயினா. அம்மால
ஏய் கேள்ற அவளை. என்ன சொல்ல அவளை?
அம்மால கூட்டு போட்டு நக்கி போடுவேன்.
ஏய் நறுக்கிடுவோம்.
நான் சொல்றது கேளுங்க ஐயா. வேண்டாம்.
ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
அப்படி என்றால்
வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறோம். உன் உடம்பில் உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த இடத்தை விட்டு போய்விடு.
என் உயிரே போனாலும் சரி, இந்த இடத்தை விட்டு உங்கள் இருவரையும் அனுப்புவதற்கு வழி விட முடியாது.
விட போக முடியாதா?
முடியாது, முடியாதுரா, முடியாதுரா,
போக முடியாது. சொல்ற உண்மை சொல்ல. போடு போடு.
முடியாதுரா, முடியாது.
போக முடியாதா? பழனி உத்தர பழிக்க மாட்டேன். ஏய் ஒரு வேலை தர தனியா கொல்லுவேன். ஒரு வேலை தர தனியா கொல்லுவேன். ஏய் போடு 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 போடு. ஏய் போடு. சாவச்சிருவேன். யார் அடிக்கிற? என்ன அடிக்கிற? சாவச்சிருவேன்.
சாவடிச்சிருவேன்.
ஏய் என்ன அடிக்கிறாவா? டேய் புறா என்னாச்சு பண்ற? டேய் ஒரே ஆள் அடிச்சவன
என்னடா பண்ண? அங்கதான் வைக்க பொருளாச்சு.
என்னாச்சு பண்ற? டேய்
அம்மா, ஏய் அம்மா, ஓயம்மா, அம்மா,
என்னடா?
பையன் செத்துட்டு இருக்கிறான்.
ஐயோ ஐயோ டேய்
உம்மால கொலை கேஸ் வைக்க போற கேஸ் பெயில வைக்க போற வெளியே வாங்க.
என்னடா சொல்ற? ஐயோ
சண்டைக்காரனை விட்டாலும் விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாருங்க.
விடுவாங்க. ஐயோ
ஐயோ சொர வேற புடுங்குது. இனிமேல இங்க இருந்தா முன்னாடி
நமக்கு தான் ஆபத்து. ஓடு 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 ஓடு.
மா, இந்த அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றிருக்கம்மா? உனக்கு என்னம்மா நடந்தது?
நான் இல்லை, அவன் தான் சார்.
எங்கம்மா இருக்கு?
அவன் பாடு ஒரு சார் சார் அவன் தான் சார்.
தங்கச்சி,
நான் ஒன்றும் பண்ணல, இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார். அவன் தான் சார் வைக்க போறேன்னு தள்ளி போனேன்.
இரு கண்ணுல தெரியாது இந்த அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றிருக்கு?
ஐயோ நான் ஒன்றும் பண்ணல பாரு சார்.
என்னம்மா நடந்தது தங்கச்சி? யாரது யாரது? ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே. கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
பாருமா பாத்துங்க பாடா பாரு. ஐயோ தேவடியா முண்ட சாவலம்மா.
தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி, தங்கச்சி.
ஐ பைத்தியம், நீ பைத்தியம், அந்த ஆயா பைத்தியம், இது எல்லாம் பைத்தியம்.
தேவடியா முண்ட பைத்தியம் மாட்டிக்கிறாரா பாரு.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல் பேச போல் பேசுகின்றாளே. என்ன நடந்தது அம்மா? அம்மா தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாடி பால்வையும் பார்த்திட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. அம்மா தங்கச்சி, என் தங்கச்சி பாருங்கம்மா, பைத்தியம் பிடித்த போல் பேசுகின்றாளே, பித்து பிடித்த போல் பேசுகின்றாளே. அண்டவா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி என் தங்கச்சிக்கு நேர்ந்த நிலைய பாருங்க அண்டவா. அம்மா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. அண்டவா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற உத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மல்ல, தானாக வளர்ந்த மரம் பாரம்.
அம்மா,
ஆடா
தாயாரு தந்தையாரு கூறம்மா.
போய்தா.
அண்டவா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எவன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா நம்பி இருக்குது மண்ண.
யாரோ வச்சா தென்ன அது நம்பி இருக்குது மண்.
ஆனா
ஆ ஏ உன்ன உன் வாயில ஜாமு ஜாமு கிசா ஜாமு கிசா ஜாமு சூப்பரா இருக்குது கட்டி. ஏ சாமி வந்தா அத்தா கடவர குத்தணும். ஆமா ஏய் நாக்குல என்ன ஜாமு அடிக்குது?
அடவா அடவா, என் தங்கச்சி என்ன நேர்ந்து தெரியலையே.
ஜாமு அடிக்குது.
அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது?
நீ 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 மடி படா, நீ மடியில படு, பாத்து தர அம்மா. ஆ சொல்லு சொல்லு. அப்பா அப்பா வா வா. நீ சொல்லு சொல்லு சொல்லு. அப்பா இது இது அப்பா அப்பா வா வா.
பால் கொடுங்கன்னா
அப்பா அப்பா வா வா.
அப்பா அப்பா வாங்க,
ஆம்புலேட்டு வாங்க.
ஆம்புலோட்டு வாங்க.
அம்மா பாதி அப்பா பாதி மீதி ஆஹா மீதி குட்டி பாப்பாக்கு சொன்னேன்.
அம்மா அம்மா நீ எந்த பாட்டா
ஆ ஆ சொல்லு சொல்லு. இதுதான் பெஸ்ட். உண்டு தான் ஃபர்ஸ்ட்.
இல்லவா?
ஆடு உண்டு உண்டு
அம்மா அம்மா ஆமா.
அனுப்பி அனுப்பி.
ஐயா ஐயா ஐயா
எனக்கு தெரியாது, அதெல்லாம் கரெக்டா கிடையாது.
ஐயா, யார் யா நீங்க? யார் யா நீங்க?
அவளை புதுரா தெரிஞ்ச பையன்.
ஐயா
ஏய்
ஏய் உட்காரு உட்காரு.
ஓம் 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 பாப்பா வா. ஓம் மூணு பாப்பா வா. ஓம் பாப்பா வா. மூணு பாப்பா வா. ஓம் பாப்பா வா.
ஐயோ, அது கடல்ல மறைஞ்சு போச்சு.
ஐயா,
உனக்கு இரு பார்வையும் தெரியவில்லை.
உண்மைத்தானையா?
உண்மைதானே?
ஆமா ஐயா.
இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
நான் ஐயோ அடவா அடவா
ஐயா
ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே.
செய்யவில்லையா?
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
ஏய்
நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா.
ஏய், இவன் உனக்கு கெடுத்தான். ஏய், உன்னை யாரு கெடுத்தது?
இவனா
உன்னை யார் கெடுத்தது? உன்னை யார் கெடுத்தது?
நான் அரும்
யாரு கெடுத்தது?
யார் சொன்னா?
ஏய், உன்னை யாரு கெடுத்தது?
யாரு சொன்னா?
ஏய், உன்னை யாரு கெடுத்தது?
இது சொல்லலாம்.
அதுக்கு அதுக்கு
ஏய், நான் தரணும்
மூணு சாக்கி தரணும்.
இல்ல, வெட்டி தான் தரேன்.
அப்பனா இவன் தான்
ஐயோ அம்மா அடவா, என்ன நடந்து தெரியாமல் பேசுகின்றாளே, சுய நினைவில்லாமல் பேசுகின்றாளே ஐயா. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா ஐயா ஐயா, நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா.
உன்னை உயிரோடு
இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதைய நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டு இளவரசரா? என்ன உரைக்கின்றாய்?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்தில இப்படி அனாதையாக வர காரணம்
உண்மைத்தான் ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் அனாதைய நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு என்னுடைய நாடு.
சத்தியபுரி நாடா? அந்த சத்தியபுரி நாட்டிலே
உண்மைத்தான் ஐயா. இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. என்னுடைய அண்ணன் பேரோ புரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
அடி பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, அவன் பொய் சொல்றான். என் பேரு தான் விநாயகா.
செருப்பாடியா அடிப்பாங்க.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்பும் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.